நீங்க சென்சார் போர்டுல ஒரு மெம்பரா இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சென்சார்னா ஆக்சுவலி என்னென்ன சார்? அதுல என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு?
தமிழ் சினிமாவிலேருந்து இப்போ நான் மட்டும்தான் இருக்கிறேன். மற்ற எல்லாமே வந்து கலந்துருக்கிறாங்க. சமூகத்தில் இப்போ முக்கியமான பொறுப்புகள் இருக்கிற பல்வேறு ஆட்கள் தான் உள்ளே இருக்கிறாங்க.
ஓ!
சென்சாரை பற்றி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, ஒரு 150 வார்த்தைகள் 200 வார்த்தைகள் இருக்குது, இந்த வார்த்தையெல்லாம் இதுக்குள்ளே வைக்கக்கூடாது, அப்படி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமா.
ஒரு சென்சார் போர்டு மெம்பராக உட்காந்து நான் பேட்டி கொடுக்கக்கூடாது, ப்ரோட்டோக்காலாக கொடுக்கக்கூடாது.
ம்.
இருந்தாலும் வந்து மக்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு இப்போ ஆஃபீஸில் வந்து சென்சார் ஆஃபீஸில் வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்களோ அதை வந்து முறையாக நான் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது.
ஆமா.
யூஏ கொடுக்கும்போது சில வார்த்தைகள் இருக்கக்கூடாது. You கொடுக்கும்போது இன்னும் இன்னும் கடுமையான சட்டத்திட்டங்களா.
okay.
அப்புறம் வந்து முந்தைய படங்களை ஒப்பிட்டு சார் அதில் வந்து அனுமதிச்சிருக்காங்க எங்களுக்கு அனுமதிங்க அப்படின்னு கேட்க முடியாது.
ம்.
அந்த படம் எடுக்கப்பட்டதோட நோக்கம் என்ன அப்படின்றத பொறுத்து இருக்கு. இந்த படம் எடுக்கப்பட்டதோட நோக்கம் என்ன, என்ன சப்ஜெக்ட், இது ஒரு லவ் சப்ஜெக்ட், இதுல ஒரு அரசியல் பேசுறாங்க அப்படின்னு வாண்டடா திணிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அனுமதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். ஓ!
சப்ஜெக்டே ஒரு அரசியல். நான் ஒரு இந்திய குடிமகனா எனக்கு அரசியல் பேசுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, இது அரசியல் சப்ஜெக்ட் அப்படின்னு நேரடியாக சொல்லும்போது அந்த சட்டத்திற்கு உட்பட்டு வார்த்தைகள் அனுமதிக்கப்படும். சார் அந்த படத்துல அனுமதிச்சிங்களே, இந்த படத்துல ஏன் அனுமதிக்கல? சென்சாரை பொறுத்த வரைக்கும் வர்றவங்க எந்த படத்தையும் உதாரணம் சொல்லி அதுல அனுமதிச்சிங்க இதுல அனுமதிக்கலையே அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா ரஜினி சார் படத்துக்கே ஏ சர்டிஃபிகேட் வந்தது போன படத்துக்கு, உங்களுக்கு தெரியும்.
ம்.
செல்வாக்கு இருக்கவங்களாம் சர்டிஃபிகேட் வாங்கிடுறாங்க. ரஜினி சாருக்கு செல்வாக்கு இல்லையா? அவர் பிரைம் மினிஸ்டர்ட்டே பேச முடியும்.
ம்.
செல்வாக்கு இல்லையா என்ன, யார்கிட்ட வேணாலும் பேச முடியும்.
ம்.
அங்க பாக்குறவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் முடிவு.